நூறு எம்எல் ஆயில், எண்ணெய் காஞ்சதுமே சோம்பு ஒரு ஸ்பூன், இதில் நான் அஞ்சு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை வச்சுருக்கேன். போட்டு ஒன்றா சேர்ந்து பொரிய விடணும். ஆறு பச்சை மிளகா இறங்குங்க. நாலு பெரிய வெங்காயம் பெருசு நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். சாரி, பிரியாணி இலை போட மறந்துட்டேன். பிரியாணி இலையை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு இலை, மூணு இலை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. புதினா, கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு ஒரு அஞ்சு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக இப்போ கொட்டிக்கலாம். ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தக்காளி நல்லா வதங்கினப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன் முன்னாடி போடலைன்னா வந்து பிடிச்சி போயிடும், அடி பிடிச்சி போயிடும். அதுக்காக இப்போ போட்டுக்கலாம். இப்போ இப்போதைக்கு போட்டு விட்டு வதக்கிக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூனு ஜீ மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிய கிண்டிட்டு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கிண்டிட்டோம். கிண்டிட்டு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கப்பு கொண்டக்கடலை ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு கப்பு ஊற வச்ச சுண்டல் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கிண்டிடுங்க. அப்புறமா ஒரு ஸ்பூனு சாரி எலுமிச்சம்பழ ஜூஸ், தயிர் ஒரு ஸ்பூன், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா ரெட் கலர் ஆயிடுச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ நம்ம வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டின அப்புறம் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சாரி மூன்றரை டம்ளர் தண்ணி, ஆறரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நமக்கு சொ சுண்டைக்கலையும் நல்லா வேகணும்ல, அதனால ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இருங்க, நல்லா கொதிக்குதா? இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அரிசி வந்து மூணு கிளாஸ் வந்து கழுவி வச்சுருக்கேன் நான். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். கிண்டிட்டு நல்லா கொதி வர்ற அளவுக்கு ஸ்பீடாக வச்சுட்டு கொதி வந்தப்புறம் கொஞ்சம் மீடியத்தில் வைக்கணும். இப்போ வந்து நல்லா தம் ஆயிடுச்சு. நல்லா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், தண்ணி நல்லா வற்றி தம் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூனு நெய் அப்படியே சுற்றியில் விடுங்க. ஓரத்தில் விடுங்க, ஓரத்தில் நடுவில் கொஞ்சம், அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் தடவை படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. தடவி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, நம்ம புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உடையாமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே தம் அடுப்புலேருந்து இறக்கிட்டு தம் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து அஞ்சு நிமிஷம் சென்று சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.